Hello all, welcome to Sj Voice Over. இன்றைக்கி நம்ம யூத் என்ற சைனீஸ் ட்ராமாவோட எபிசோட் 26 பார்க்கலாம். வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். இப்போ எடுத்ததுமே நம்ம ஜின் தான் வந்து அவங்களோட ஸ்டோரி சொல்ல ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ வந்து ஜின் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நான் ஒருத்தங்களை ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னும் போது உடனே டாங் டாங் சொல்கிறாங்க, ஆ எனக்கு தெரியுமே நீ ஒருத்தங்களை கொன்னுட்ட அதானே அப்படி சொல்கிறாங்க. உடனே அவங்க முறைச்சிட்டு கொல்லணும்னு இல்லை, ஆக்சுவலி ஒரு ஆக்சிடென்ட் நடந்தப்போ நாங்கள் எல்லாருமே சீல வந்து மூழ்கிட்டோம், அம்மா அப்பா நான் அப்புறம் ஒரு பொண்ணு. அப்போ வந்து என்னால் அவளை நெட்லேருந்து வெளியே எடுக்கவே முடியல, அதனால் எனக்கு மூச்சு விட முடியல. நான் மேலே வந்தேன். மேலே வந்ததுக்கப்புறமேட்டுக்கா ரொம்ப டயர்டாக இருந்தேன், என்னால் திரும்பி அவளை காப்பாற்ற போக முடியல. ஆனால் அவள் இறந்துட்டா. அது என்னமோ யாராக அந்த இடத்துல இருந்திருந்தா அவங்களுக்கு என்ன தோணுதோ அதான் செஞ்சுருப்பாங்க, அதை தான் நானும் செஞ்சேன். ஆனால் அது வாழ்க்கை முழுக்க எனக்கு ரொம்ப கில்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜின் சொல்ல ஃபீல் பண்ணுவாங்க. அப்புறம் ஜின் வந்து டாங் டாங்கிட்ட கேட்பாங்க, சரி உனக்கு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லையா, நீ ஏன் இவ்வளோ பொய் சொல்கிறேன்னு எதுவும் பேக் ஸ்டோரி இருக்கான்னு சொல்லிட்டு ஜின் கேட்பாங்களா. உடனே வந்து நம்ம டாங் டாங் வந்து முறைச்சிட்டே வந்து சரி அது வந்து எனக்கு அம்மா இருக்காங்க, ஏ லூசு சொல்லு ஒழுங்கா அப்படின்னு உடனே, அதான் எங்கள் அம்மா இருக்காங்களே அவங்க ரொம்ப எலைட்டாக வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பாங்க, அவங்கள நான் சின்ன வயசில் ரொம்ப ரேராக தான் பார்த்துருக்கேன், அந்தளவுக்கு அவங்க ரொம்ப சக்ஸஸ்ஃபுல், அதனால வந்து அவங்கக்கிட்ட நிறைய சொல்லணும் சொல்லணும்னு நினச்சிட்டே இருப்பேன் ஒவ்வொரு நேரமான அவங்கள பார்க்கவே முடியாது. அப்புறம் அவங்கள பார்க்குறப்போ எனக்கு எதுவும் சொல்லணுன்னே தோணாது, என்ன சொல்கிறதுனே மறந்து போயிடுவேன். அதனால என் வாய்க்கு வரதெல்லாம் அடிச்சு விடுவேனா, அதுக்கப்புறம் அதுவே ஒரு ஹேபிட் ஆகிடுச்சு எனக்கு அப்படின்னும் போது சரி ஓகே இப்போ தான் புரியுது, நீ உங்கள் அம்மாவோட அட்டென்ஷனுக்காக ரொம்ப ஏங்கியிருக்க போல அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்களா. அப்புறம் ஜின் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் கிளாஸ்லலாம் அந்த வயசுலலாம் அவ்வளோவா பொய்யே சொன்னதில்லை. அப்போ வந்து நான் வந்து ஸ்கூல் புல்லிங் பற்றி ஒரு ரிப்போர்ட் எழுதினேன். அதை வந்து என்னோடய டீச்சர் வாங்கி படித்து பார்த்துட்டு அவங்களும் ஒரு ரிப்போர்ட் எழுதினாங்க. ரிப்போர்ட் எழுதினப்போ வந்து என்னோட இதை தான் ரெஃபரன்ஸ் வச்சு எழுதுனாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா நியூஸ்லேருந்து என்னை வந்து இன்டர்வியூ பண்ணலாம் வந்திருந்தாங்க. அப்போ உன் டீச்சர் தான் வந்து காப்பி பண்ணிட்டாங்கன்னு என்னால் டேரெக்டாக சொல்ல முடியல, பட் அவங்க என்னோட ரெஃபரன்ஸ் வச்சு தான் அதை எழுதுனாங்க நான் சொன்னேன். ஆனால் டீச்சர் வந்து மொத்தமாக வந்து என் ரிப்போர்ட்டே அவங்க பார்க்காத மாதிரி பொய் சொல்லிட்டாங்க. அதுலேருந்து எல்லோரும் டீச்சர் தான் நம்பினாங்க. ஏன்னா நான் அப்போத்துலேருந்து சின்ன சின்னதாக நிறைய பொய் சொல்லிட்டு இருந்தனால இந்த பொண்ணு எப்போவுமே பொய் சொல்லணும்னு சொல்லிட்டு என்னை எல்லாரும் பேடாக பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாங் டாங் ஃபீல் பண்ணாங்க. அப்புறம் எல்லோரும் சமாதானப்படுத்துவாங்க, உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும் போது ஆமாம் கண்டிப்பாக ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு, எல்லோரும் பொய் சொல்கிறேன் பொய் சொல்கிறேன்னு சொல்கிறப்போ அப்படின்னும் போது அப்போது சரி உனக்கு அப்போது ஜேர்னலிசமே ரொம்ப வெறுத்து போயிருப்பல அப்படி கேட்குறப்போ ஆமாம் அப்படி நினச்சிட்டு தான் நான் காலேஜ் சேர வந்தேன். அப்போ உங்கள் காலேஜை சுற்றி பார்க்கலான்னு வந்திருப்பாங்க போல் அவங்க ஸ்கூல் படிக்கும்போது. அப்போ தான் முதல் முதல்ல ஹேலின் பார்த்துருக்காங்க. ஹேலின் வந்துட்டு ஓகே நீங்கள் என்ன இப்போ இங்கே பண்ணுறீங்கன்னமோ, இல்லை நான் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் அடுத்து காலேஜ் சேரலன்னு சொல்லிட்டு சுற்றி பார்க்கலான்னு வந்தேனுமோ, சரி ஓகே தனியாக இருக்கீங்கன்னமோ, இல்லை என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னுமோ, சரி ஓகே நான் வேணா நியூஸ் கிளப் காட்டுறேன் உள்ளே வாங்கணும் போது நியூஸாக எனக்கு நியூஸ்லாம் பிடிக்காது ஜேர்னலிசமே பிடிக்காதுன்னும் போது அவர் ஏன் அப்படின்னு கேட்பாரா. உடனே இல்லை நிறையா இப்போலாம் போய் நியூஸ்லாம் சொல்கிறாங்களா அதனால எனக்கு அவ்வளோ பிடிக்காதுன்னு சொல்கிறப்போ ஹேலின் வந்து அட்வைஸ் பண்ணுவார். ஆ அது என்னமோ உண்மைதான் அப்படின்னும் போது அப்புறம் நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு டாங் டாங் கேட்குறப்போ அது உண்மையாகவே இருந்தாலும் நம்ம தான் அதை வந்து கரெக்டாக்கணும், நிறைய பேர் போய் சொல்லலாம், ஆனால் நம்ம வந்து ரிப்போர்ட்டராக வந்து கரெக்டாக நியூஸ் எழுதணும்னு சொல்லிட்டு நிறைய அட்வைஸ் கொடுப்பாரா. அது கேட்டதுக்கு அப்புறமேட்டுக்காக தான் நம்ம டாங் டாங்க்கு ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி சரி நானும் ஜேர்னலிசமாக எடுக்கிறேன்னு சொல்லிட்டு காலேஜில் ஜேர்னலிசம் எடுத்திருப்பாங்க. அப்போ சுற்றி எல்லாரும் ஓ ஹேலின் வந்தா இருத்தியா, அப்போ ஹேலினுக்கு இது தெரியுமா, ஹேலின் லவ் பண்ணுறேன்னு கேட்குறப்போ லவ்வெல்லாம் இல்லை, இது ஒரு ரிவால்யூஷனரான ஃப்ரெண்ட்ஷிப்பு, உங்களுக்குலாம் புரியாது அப்படின்னு சொல்லிட்டு டாங் டாங் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக அவனுக்கு அந்த ஞாபகம் இருந்திருக்காது, ஆனால் என் வாழ்க்கை முழுக்க அந்த விஷயத்தை நான் நினச்சிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு டாங் டாங் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்புறம் எல்லாரும் சென்ஷன் பார்த்துட்டு இருப்பாங்களா, அடுத்த சென்ஷன் தான் ஏதாவது சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க.
அப்புறம் சென்சனும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, இப்போலாம் நான் கொஞ்சம் வியர்டாக ஆக்ட் பண்ணுறேன்னு எனக்கே தோணுது. Because எனக்கு இங்கே வந்ததுலேருந்து காலின் ரூம்குள்ளே என்னெல்லாம் நடந்தோ அதான் ஞாபகம் வந்துகிட்டே இருக்குது. எனக்கு அது ஞாபகம் வரும்போதெல்லாம் என்னால் மூச்சு விட முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சென்சன் சொல்லுவாங்களா. அப்போ லின் வந்து கொஷின் ரைஸ் பண்ணுவாங்க, எதுக்கு உன்னால் மூச்சு விட முடியல அப்படின்னு கேட்குறப்போ, இல்லை அவன் அந்த ரூமில் இருக்கும்போது வந்து என் கை காலை டேப் போட்டு வச்சுட்டு வாயெல்லாம் டேப் போட்டு வச்சுட்டான், எனக்கு ரொம்ப மூச்சு முட்டுச்சு, அப்போல்லாம் மூச்சு விடவே கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறமேட்டுக்கா சாப்பிடு சாப்பிடுன்னு டார்ச்சர் பண்ணுவான், அதுக்கப்புறம் போட்டு பயங்கரமாக அடித்தான், இதெல்லாம் வந்து நடந்ததெல்லாம் சொல்லுவாங்களா. அப்போ அழுதுகிட்டே பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிருவாங்க. கூட அந்த கேர்ள்ஸ்க்கும் அழுக வந்துடும். அப்புறம் ஹக் பண்ணி கன்சோல் பண்ணிட்டு இருப்பாங்க சென்ஷனை. அப்புறம் சென்ஷன் விடுங்கடி எனக்கு வாஷ்ரூம் போகணும்னு சொல்லிட்டு அங்கே வாஷ்ரூம் போயிட்டு வாமிட் பண்ணி கொஞ்சம் ரிலீஃபாக ஃபீல் பண்ணுவாங்க. இங்கே கேர்ள்ஸ்லாம் சூப்பர் டி, நம்ம போட்ட பிளான் சக்ஸஸ் ஆயிடுச்சு, அவள் வெண்ட் அவுட் பண்ணிட்டா அப்படி சொல்லுவாங்களா. உடனே எல்லாரும் என்ன பிளான்னு பார்த்தா லின் வந்து அவங்க ப்ரொஃபஸர்கிட்ட கேட்டிருப்பாங்கல்ல, அது கேட்டதுக்கப்புறம் ப்ரொஃபஸர்கிட்ட வந்து இவங்க சொல்லியிருப்பாங்க, அப்போ எனக்கு ஒரு ஐடியா இருக்குன்னு சொல்லி தான் லின் வந்து இந்த பிளான் போட்டு எல்லா கேர்ள்ஸ்க்கும் டெக்ஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்றா வந்து வீடெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அதுக்கப்புறம் கீழே கிராணி இருக்காங்களா அவங்கள்ட்ட கூட கரண்ட்டை வந்து இந்த டைம்க்கு நீங்கள் எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்க பிளான் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதனால தான் கரண்ட் போயிருக்கும். ஓகேவா, எப்படியோ பிளான்லாம் போட்டு சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னு இருப்பாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா சென்ஷன் வாஷ்ரூம்லேருந்து வெளியே வந்ததும் சரி இப்போ நீ ஓகே தானே அப்படின்னும் போது சென்ஷனா நான் இப்போ நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்றா படுத்து ஹாலே தூங்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் மார்னிங் ஆகிடும். கேர்ள்ஸ் எல்லாருமே கொஞ்சம் ஹாப்பியாகவே எழுந்துப்பாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா இங்கே நம்ம டாங் டாங் காட்டுறாங்க. டாங் டாங் காலேஜில் வந்து தனியாக உட்காந்துருப்பாங்க கேம்பஸில். இதை பார்த்துட்டு வந்து ஹேலின் பையன் வருவான். என்னடா இவளை பார்த்ததும் ஹார்ட் பீட் ஃபாஸ்ட்டாக ரைஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டே வருவான். வந்துட்டு அமைதியாக உட்காந்துட்டு என்ன நீ கொஞ்சம் வியர்டாக இருக்க, அமைதியாக இருக்க அப்படி சொல்லி பேசுகிறப்போ க்யூட்டாக இருப்பாங்களா. சரி ஓகே ஏதோ சொல்ல வந்தியே சொல்லுன்னும் போது அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஏடி சொல்லுடி உனக்கு எதுவும் உடம்பு கிடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஃபீவர் அடிக்குதான்னு சொல்லிட்டு பார்ப்பாரு. ஏன்னா ரொம்ப அமைதியாக இருக்க, அதுக்கப்புறம் நீ இப்போ ஏதோ சொல்ல வந்துட்டு சொல்லாமல் இருந்த பற்றியா, இதை சொல்லலாம் சாகிற வரைக்கும் ரெக்ரெட் பண்ணுவேன், தயவு பண்ணி சொல்லிடுன்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ள ஒன்று வச்சுட்டு கேட்குறாரு. இவளும் வந்து நான் கண்டிப்பாக செத்தா கூட சொல்ல மாட்டேன் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லும்போது இவர் டென்ஷன் ஆகிறார். ஆனால் நீ பேசும்போது ரொம்ப க்யூட்டாக இருக்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்னோன்னே அப்படியா ஹேலின்னு சொல்லிட்டு இவ பாட்டுக்கு டீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவா. அதுக்கப்புறம் அவர் சி உன்னை பார்த்து க்யூட்டுன்னு நினச்ச மாதிரி கொஞ்சம் முன்னாடி சொல்லிட்டு ஏஞ்சி போயிடுவார். அப்புறம் அவங்களுக்கு வந்து வாய்ஸ் ஓவர் மாதிரி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து அவங்க லைஃப் டைமில் ஆவரேஜாக 88,000 லைஃப் சொல்லுவாங்க. ஆனால் என்னோடய லைஃப் உண்மையானதுக்கு வந்து நீ தான் முழு காரணம் ஹேலின்னு சொல்லிட்டு உனக்கு தான் thanks சொல்கிறேன்னு மனசுக்குள்ள நினச்சிப்பாங்க. இப்போ இங்கே நம்ம லின்னை காட்டுறாங்க கேம்பஸ்குள்ளே. அவங்க வந்து யாங்கி கூட பேசிட்டே போயிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு புக்கில் ரீட் பண்ண கதை ஃபுல்லாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இவரோட தாட் ஃபுல்லாக நைட்டு பேசாமல் மார்க்கெட்டில் போய் சாப்பிட்டுட்டு ட்ரிங்க் பண்ணலாம் நம்ம லின் கூட அப்படி சொல்லி இவர் பிளான் போட்டு ஸ்மைல் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் லின் கேட்குறாங்க, என்னடா நான் பாட்டு பேசிட்டு வரேன் நீ ஸ்மைல் பண்ணிட்டு இருக்கணும் போது இல்லை நம்ம யாங்கி சொல்லுவார், உன் கூட இருக்கும்போது தன்னாலே எனக்கு ஸ்மைல் வந்துடுது அப்படின்னும் போது அவங்களும் க்யூட்டாக சிரிப்பாங்க. அந்த நேரம் பார்த்து அந்த லாங் ஹேர் வச்ச பையன் வரும். ஆனால் வந்துட்டு ஏ ஹாய் ரொம்ப நாள் ஆச்சு ஹேர் ஸ்டைல் மாற்றிட்டேன்னு சொல்லிட்டு யாங்கி கேட்பான். உடனே அந்த லாங் ஹேர் வச்ச பையனும் ஆமாம் ஹேர் ஸ்டைல் மாற்றிட்டேன் அப்படின்னும் போது நீயும் ரொம்ப அழகாயிட்டே போகிற அப்படின்னு சொல்லிட்டு லின்னை பார்த்து அந்த லாங் ஹேர் வச்ச பையன் சொல்லுவான். உடனே யாங்கி வந்து டே மூடிட்டு உன் வேலையை பார்த்துட்டு போட ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு வந்து சரி சரி போகிறேன்டான்னு அவரும் போயிடுவார். அப்போ வந்து யாங்கியும் சொல்லுவார் லின் கிட்ட அவன் அழகாயிட்டான்ல அப்படின்னும் போது நம்ம லின் சொல்லுவாங்க, நான் லுக்ஸ் பற்றிலாம் இவ கவலைப்படுறதில்ல அப்படின்னு. ஏ என்னடி சொன்னேன் என்ன அர்த்தம் அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க டீஸ் பண்ணிட்டே போவாங்க. இப்போ நம்ம யாங்கியுக்கும் லின்க்கு கூட ஹாப்பியாக கை பிடிச்சிட்டு போகிற மாதிரி ஒரு ஹாப்பி எண்டிங் காட்டுறாங்க.
அப்புறம் நம்ம சீனியர் ஷெங் காட்டுறாங்க. அவங்க வந்து நேபாள் போகிறாங்க போல். அப்போ வந்து அந்த செஃப் எங்கே இருக்கார்ல அவர் பேசுகிறாரு, என்ன சடனாக நேபாள் போகிற அப்படின்னு கேட்குறப்போ, இல்லை சும்மா தான் ஒரு ஃபியூ மந்த்ஸ் அங்கே இருந்துட்டு வரலாம், நீ எப்போ திரும்பி வருன்னு கேட்குறப்போ, தெரியல இப்போதைக்கு ஃபியூ மந்த்ஸ் பிளான் இருக்குன்னு சொல்லும் போது இவரும் சரி ஓகே எதுக்கு அங்கே போகிறேன்னும் போது, இல்லை எனக்காக கொஞ்சம் டைம் வேணும், கொஞ்சம் எல்லாம் let go பண்ணிவிட்டு ஒரு சிம்பிளான ஈஸியான லைஃப் வாழணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னும் போது அவரும் எனக்கு புரியுது, ரொம்ப வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்தல, நீ கொஞ்சம் உனக்காக டைம் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு இவரும் சொல்லுவார். அப்போ வந்து சரி உன் அட்ரஸ் கூட நான் உனக்கு அங்கே வந்து லெட்டர் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷெங் கேட்பாங்க. உடனே அவரும் ஸ்மைல் பண்ணிட்டு அட்ரஸ் எழுதுவார். அப்போ ஷெங் வந்து மனசுக்குள்ள நினச்சிட்டு இருக்காங்க, நான் ரொம்ப புவர் தான், ஒரு அழகான பொண்ணு இல்லை, ஆனால் வந்து என் லைஃப்பில் வந்து எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது என் மேலே, கண்டிப்பாக என் லைஃப்பை நான் நல்லபடியாக வாழ்வேன், என்ன தான் நான் ஏழையாக இருந்தாலும் நான் ரொம்ப ரிச் தான், ஏன்னா எனக்காக நீ இருக்கே என்னோட டியரஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினச்சிக்கிறாங்க. அப்புறம் இங்கே ஜின்னும் அவங்களோட ஃப்ரெண்டும் வந்து அந்த அங்கிள் வந்து ட்ரெயின் ஏற்றி விடுறதுக்காக வந்திருப்பாங்க. அப்புறம் அந்த அங்கிள் வந்து கை கொடுப்பாரு அந்த பையனுக்கு. உடனே ஜின்னு எனக்கும் கை கொடுத்துட்டு போங்க அப்படின்னு கை கொடுப்பாங்க. அப்போ அந்த அங்கிள் வந்து ஜின் கையை வந்து அந்த பையனோட கையை பிடிச்சி கொடுத்துட்டு அவளை நல்லபடியாக பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவார். இவங்க கொஞ்சம் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ வந்து அந்த பையன் சொல்லுவான், நானும் என் லைஃப் வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன், மாடலிங் ஏஜென்சியில் சைன் பண்ணியிருக்கேன், மாடலிங் ப்ராக்டிஸ் பண்ண போகிறேன். அவன் சொல்கிறப்போ வாவ் சூப்பர் அப்படின்னும் போது அவன் சொல்லுவான், இன்டெரக்டாக வந்து ப்ரப்போஸே பண்ணிடுவான், எனக்கு ஒன்று தான் அவன் ஸ்டார்டிங்லேருந்தே பிடிக்குன்ற மாதிரி இன்டெரக்டாக சொல்லுவான். பட் அது வந்து பர்ஃபெக்டாக சொல்லணும்னு ஆசைப்பட்றேன், நீ கூட டிசைனர் ஆகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்க, நீயும் சக்ஸஸ்ஃபுல்லாக டிசைனர் ஆகிட்டு உன்னோட ட்ரெஸ்க்கு வந்து நான் மாடலாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லிட்டு கிளம்பிடுவார். அப்போ வந்து ஜின்னு மனசுக்குள்ள நினச்சிட்டு இருக்காங்க, நான் ரொம்ப சர்ஃபேஸில் மூழ்கி போனப்போ நீ தான் கை கொடுத்து எனக்கு காப்பாற்றுற, நீ இல்லைன்னா என் வாழ்க்கையை முடிஞ்சு போயிருக்கும், நீ எனக்காக நிறைய சப்போர்ட்டிவாக இருந்திருக்க, கண்டிப்பாக நான் ஒரு நல்ல வாழ்க்கையை உனக்காக வாழ்வேன், my dearest you, என்னோட டியரஸ்ட் ஃப்ரெண்டுன்ற மாதிரி மனசுக்குள்ள நினச்சிக்கிறாங்க. இப்போ கேர்ள்ஸ் எல்லாரும் ஒன்றா உட்காந்து நைட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஷெங் வந்து நேபாள் போகிறாங்கல்ல, ஸோ அதுக்கு ஒரு சென்ட் ஆஃப் மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. போதுமா அதை வச்சு நீங்கள் சர்வைவ் ஆகிடுவீங்க, போதும் எனக்கு அந்த அமௌண்ட்டை வச்சு நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷெங் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆளாளுக்கு ஒரு ஒரு சீக்ரெட் சொல்லுங்கன்னு சொல்கிறப்போ நம்மளுடைய டாங் டாங் சொல்கிறாங்க, உங்களுக்கு ஒரு சீக்ரெட் சொல்லுவா, நான் இன்னுமே வெர்ஜின் தான் சொல்லுவோம். எல்லாரும் அது என் சீக்ரெட்டா, அது எல்லாருக்குமே தெரியும் போடி அப்படின்ற மாதிரி இருப்பாங்களா. அதுக்கப்புறமேட்டுக்கா நம்ம சென்ஷன் சொல்லுவாங்க, உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா, நம்மளாம் தவிர இன்னொரு ஆள் இருக்காங்க அப்படின்னும் போது இன்னொரு ஆளா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பயந்துருவாங்க. ஏ லூசுங்களா, கிராணி வீட்டில் ஒரு ஃபோட்டோ எப்போ பார்த்தாலும் கிராணி பார்த்துட்டு இருப்பாங்களே, அது யாருன்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் கிராணி வீட்டில் இல்லாத நேரமாக பார்த்து அந்த பிஜி ஓனர் இருக்காங்களா அவங்க வீட்டுக்கு போவாங்க. ஒரு ஸ்க்ரீன் போட்டு அந்த ஃபோட்டோ அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க போல. அந்த ஸ்க்ரீனை விலக்கி பார்த்துருவாங்களா, அந்த நேரம் பார்த்து கிராணி வந்துருவாங்க. எல்லாரும் ஷாக் ஆகி பயந்துருவாங்களா. அப்புறம் கிராணி வந்து அந்த ஃபோட்டோ பார்ப்பாங்க. பார்த்தா நம்ம கிராணி வந்து ஒரு 16 இயர்ஸ் ஓல்டு பொண்ணாக இருக்கும்போது எடுத்த ஃபோட்டோ போல் ரொம்ப க்யூட்டாக இன்னசென்ட்டாக இருக்காங்க. அப்போ கிராணி வந்து அவங்க லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறாங்க. நான் அப்போ ரொம்ப இன்னசென்ட்டாக இருப்பேன், ரொம்ப இம்பர்ஃபெக்டாக தான் இருந்தேன், நான் அழகாக இல்லைன்னு நினச்சிப்பேன், ஆனால் எவ்வளோ ப்யூராக இருக்கா அவள் ஸ்கின் பார்த்தீங்களா, அவள் எவ்வளோ க்யூட்டாக இருக்காள், நான் அவளை எப்போவுமே வந்து ரொம்ப செரிஷ் பண்ணுவேன், என்னோட சின்ன பொண்ணாக இருந்த வருஷம் நான் எப்போவும் ரொம்ப செரிஷ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு கிராணி வந்து அவங்கள பற்றி பேசிகிட்டு இருக்காங்க அந்த ஃபோட்டோவை பார்த்து. அப்புறம் கிராணி வந்து வெளியே நின்றுட்டு இருக்கும்போது ஒரு ஃபாரினர் வருவார். அவங்க சின்ன வயசுலேருந்து ஏன் இப்போ வரைக்கும் சிங்கிளாக இருக்காங்கன்னா, அவங்க சின்ன வயசில் ஒருத்தர் லவ் பண்ணியிருப்பாங்க ஒரு ஃபாரினராக, அவர் தான் இப்போ திரும்பி வந்திருப்பாரு. அவரை பார்த்த உடனே இவங்க அப்படியே ஷாக் ஆகி நிற்பாங்க அந்த லெட்டரும் பார்த்த உடனே. அப்புறம் அவரை ஹக் பண்ணுவாரா. இதை வந்து மேலேருந்து நம்ம கேர்ள்ஸ் எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க. சென்ஷன் மட்டும் பார்த்துருக்க மாட்டாங்களே. சென்ஷன் நீங்கள் பாருன்னு கூப்பிட்றப்போ டாங் டாங் வாய் பொத்திட்டாங்க. Because சென்ஷன் ஃபீல் பண்ண போகிறாங்க, அவங்க இப்போ சிங்கிளாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஆனால் சென்ஷன் பார்த்துட்டு சூப்பர் க்யூட்டாக இருக்காங்க, எனக்கும் இந்த மாதிரி ஒரு நல்ல பார்ட்னர் வேணும், நானும் இந்த மாதிரி லைஃப் லாங் வாழணும்னு சொல்லிட்டு அவங்க க்யூட்டாக பேசுவாங்களா. இப்போ அவங்க அந்த ட்ராமாலேருந்து ஹீல் ஆகிட்டாங்கன்னு அந்த மாதிரி காட்டுவாங்க. ஓகேவா.
இப்போ நம்ம சென்ஷன் மனசுக்குள்ள நினச்சிருக்காங்க, நம்ம எல்லா கேர்ள்ஸையும் பார்த்து ரொம்ப பொறாமப்பட்டிருக்கோம், நம்ம ரூம்மேட்ஸ் பார்த்தா மனசுக்குள்ள நினச்சிக்கிறாங்க. ஆனால் வந்து என் லைஃப்பில் இப்போ நடந்த எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், என்னோட கேர்ள்ஸ் எல்லாருனாலையும் நான் இப்போ ரொம்ப மெச்சூர்டாக ரொம்ப பெட்டர் பர்சனாக ஃபீல் பண்ணுறேன். என்னோட டியரஸ்ட் you நீங்கள் எல்லாரும் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்க ரூம்மேட்ஸ் பற்றி அவங்க நினச்சிக்கிறாங்க மனசுக்குள்ளவே. இதோட இந்த ட்ராமாவே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. உங்களுக்குலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, tata.